ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். சவுதி அரேபியா மோகன்ராஜ். எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நம்ம இன்றைக்கி என்ன விஷயம் பார்க்க போகிறோம்னா, எல்லாருக்கும் பிடித்தமான வெஜிடபிள் பிரியாணி தான் நம்ம பார்க்க போகிறோம். அதுவும் ஹோட்டல் ஸ்டைலில் நம்ம வீட்டிலேயே எப்படி பண்ணலான்றதை பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். பிரியாணிக்கு தேவையான பொருளை பார்த்தலாம். நான் நாலு கப்பு பாஸ்மதி அரிசி எடுத்து நல்லா அலசிட்டு ஊற வச்சுருக்கேன். ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி தழையும் புதினா தழையும் நல்லா அலசிட்டு கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒன்றரை டேபிள் ஸ்பூன் சோம்பு, ரெண்டு பட்டை, ரெண்டு பிரிஞ்சி இலை, நாலு ஏலக்காய், நாலு கிராம் கிராம்பு எடுத்து வச்சுருக்கேன். தேவைப்பட்டால் ஜாதி பத்திரி, மராட்டி மொக்கு, அன்னாச்சி பூ சேர்த்துக்குங்க. ரெண்டு பெரிய வெங்காயத்தை நீள் வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். நாலு தக்காளி பழம் சின்னதாக நல்லா பழுத்த பழமாக பார்த்து கட் பண்ணி வச்சுருக்கேன். வெஜிடபிள்ஸில் கேரட்டு, பீன்ஸ் இந்த மாதிரி ரொம்ப பொடுசாக இல்லாமல் கொஞ்சம் பெருசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். தேவைப்பட்டால் பச்சை பட்டாணி தான் சேர்த்துக்குங்க. நான் அஞ்சு பச்சை மிளகா வந்து வச்சுருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தயிர் இரநூறு எம்எல் எடுத்து வச்சுருக்கேன். இதில் வந்து நூறு எம்எல் வந்து பிரியாணிக்கும் நூறு எம்எல் ரைத்தாவுக்கும் எடுத்து வச்சுருக்கேன். மசாலா வேலை பார்த்தீங்கன்னாக்கா ஒன்றரை டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா, ஒரு டேபிள் ஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், ஒரு டே டேபிள் ஸ்பூன் சிக்கன் மசாலா, அரை ஸ்பூனு மஞ்சத்தூள். இப்போ நல்லா சட்டி சூடானோடனே நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம். சன்ஃப்ளவர் ஆயில், ரீஃபண்ட் ஆயில் ஊற்றிக்கிங்க. அதோட ரெண்டு டேபிள் ஸ்பூனு நெய் சேர்த்துக்குங்க. இப்போ எண்ணெய் சூடாகட்டும். சூடான பிறகு நம்ம எடுத்து வச்சக்கூடிய சோம்பு, பட்டை, கிராம்பு எல்லாத்தையும் போட்டு நம்ம வறுத்துக்கலாம். இப்போ இதை சிம்மில் வச்சு வறுத்துக்குங்க. ஏன்னா சோம்பு அதிகமாக ஃப்ளேம் வச்சாக்கா கருகிடும். சிம்மில் வச்சு என்ன பண்ணுங்க, வறுத்துக்குங்க. இப்போ நல்லா வறுத்துடுச்சு. இப்போ நல்லா வாசம் வருது. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்து வச்சக்கூடிய வெங்காயத்தை என்ன பண்ணலாம், கொட்டிக்கலாம். இப்போ வெங்காயம் கொஞ்சம் பெருசு பெருசாக இருக்க மாதிரி இருக்குது. அதாவது நம்ம அதெல்லாம் அந்த லேயர்ஸ்லாம் ஒட்டிட்டு இருக்கு இல்லையா, நல்லா அதை கரண்டியை போட்டு நல்லா மசிச்சு விட்ருங்க. அப்போ அந்த லேயர்லாம் பிரிஞ்சிடும். வெங்காயம் உள்ள லேயர்லாம் பிரிஞ்சிடும். வெங்காயம் வந்து சீக்கிரமாக வணங்கும் பண்ணிட்டாங்க அப்படின்னா. இந்த மாதிரி என்ன பண்ணுங்க, நல்லா கிண்டி விட்ருங்க. வெங்காயம் நல்லா வணங்குறதுக்காக நான் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்குவேன், கல் உப்பு சேர்த்துக்குவேன். கல் உப்பு சேர்க்கும் போது சீக்கிரமாக என்ன பண்ணுவோம், வெங்காயம் வணங்கும். பிரியாணிக்கு நல்லா டேஸ்ட்டு கொடுக்குறதே இந்த வெங்காயம் வணங்குறதுல தான் இருக்குது. வெங்காயத்தை நல்லா தண்ணி இல்லாமல் என்ன பண்ணுவோம், வணங்கணும். வெங்காயத்தில் உள்ள ஈர பசப்பு இல்லாமல் வெங்காயம் நல்லா ஆயிலில் நல்லா வணங்கணும். நல்லா கோல்டன் ப்ரௌன் ஷேடில் என்ன பண்ணணும், வெங்காயம் வேணும். அப்போ தான் பிரியாணி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்காக ரொம்ப அனலை அதிகமாக வச்சுட்டு பண்ணாதீங்க, கருகி போயிடும், நல்லா இருக்காது. ஒரு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு கொஞ்சம் நேரம் ப பத்து நிமிஷம் என்ன பண்ணுங்க, இந்த மாதிரி கிண்டிகிட்டே இருங்க. நம்ம நிறைய ஹோட்டலில் வந்து நம்ம பிரியாணி சாப்பிட்ருப்போம். என்ன தான் பிரியாணி சாப்பிட்டு நம்ம வீட்டில் செஞ்சாலும் அந்த ஹோட்டல் சுவையில் பிரியாணி டேஸ்ட் இருக்காது. அதுக்குண்டான ரகசியம் என்னன்றதை நான் இந்த பிரியாணியில் இந்த வீடியோவில் காட்டுறேன். சரிங்களா? வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. அப்போ தான் அதோட ரகசியம் என்னென்னு உங்களுக்கு முழுசாக தெரியும். இப்போ இந்த ஸ்டேஜில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை என்ன பண்ணலாம், சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்தோடனே கொஞ்சம் அடி பிடிக்கும். அதனால் கொஞ்சம் சிம்மில் வச்சுட்டு கொஞ்சம் கிண்டி விடுங்க.
இப்போ இந்த மாதிரி கிண்டி விட்ருங்க. இப்போ இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை அந்த பச்சை வாடை போகணும். போகல கிண்டி விட்டு அதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சக்கூடிய தக்காளியை என்ன பண்ணலாம், சேர்த்துக்கலாம். இப்போ நான் தக்காளி சேர்த்துக்கிறேன். தக்காளியை நல்லா என்ன பண்ணுங்க, கிண்டி விட்ருங்க. இந்த தக்காளி, வெங்காயம், இஞ்சி பூண்டு எல்லாமே சேர்ந்து நல்ல ஒரு கிரேவி ஸ்டேஜில் என்ன பண்ணணும் போகும். அந்த அளவு நம்ம கிண்டணும். நம்ம வீடியோ நிறைய பேர் பார்த்துட்டீங்க, நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க பார்த்துட்டு இருக்கீங்க. தயவு செஞ்சு உங்கள் பொண்ணான கையால் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி பக்கத்தில் இருக்க பெல்லுன்ற பட்டன் இருக்கும், அதையும் டச் பண்ணிக்கோங்க. அதில் ஆளுன்ற ஆப்ஷனை கொடுத்துங்க. அப்போ நான் போடுற வீடியோ உங்களுக்கு தொடர்ந்து வரும். இப்போ எனக்கும் வீடியோ போடுறதுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். இப்போ நம்ம எடுத்து வச்சக்கூடிய இஞ்சி நம்ம புதினாவும் மல்லித்தழையும் என்ன பண்ணலாம், சேர்த்துக்கலாம். இது நல்லா என்ன பண்ணுங்க, கிண்டி விட்ருங்க. இந்த மாதிரி நம்ம வீட்டில் வந்து சாப்பாடு, சாம்பார், ரசம் வைக்கிறதுக்கு இந்த மாதிரி வீக்லி ஒன் டைம் நம்ம சிம்பிளான முறையில் பிரியாணி செஞ்சு கொடுத்தோம் அப்படின்னா வீட்டில் எல்லாமே நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த பிரியாணி செய்யறது ரொம்ப சிம்பிளான மெத்தடு தான், ரொம்ப கஷ்டம் எதுவும் கிடையாது. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம தயிர் சேர்த்துக்கலாம். தயிர் எடுத்து வச்சுருக்கேன், பாதி தயிர். அது பண்ணுங்க, நல்லா ஃபுல்லாக சேர்த்து கிண்டி விட்ருங்க. இந்த தயிர் சேர்க்கும் போது இந்த கட்டி கட்டியாக எல்லாமே நல்லா கிண்டி விடுங்க. இந்த தயிர்லேருந்து அந்த எண்ணெய் பிரிஞ்சு வரும். அந்த அளவுக்கு என்ன பண்ணுங்க, நல்லா கிண்டி விட்டு நல்லா இது பண்ணுங்கள். இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து எடுத்து வச்சக்கூடிய மசாலா சேர்த்துக்கலாம். கரம் மசாலா, மலையா மிளகாய்த்தூள், சிக்கன் மசாலா இருக்குல்லையா, அதை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கிண்டுருங்க. இந்த மசாலா பச்சை வாடை போகட்டும். சிம்லேயே வச்சு கிண்டுங்க. சிம்லேயே வச்சுட்டு நல்லா கிண்டி விடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு கிரேவி ஸ்டேஜ் நல்லா இருப்பாங்க. நல்லா வாசமும் நம்மளுக்கு கம கமன்னு இருக்குது. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம அந்த எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வருது. இந்த டைமில் நம்ம வெஜிடபிள்ஸ் சேர்த்துக்கலாம். வெஜிடபிள்ஸில் ஒரு ரெண்டு நிமிஷம் என்ன பண்ணுங்க, நல்லா போட்டு கிண்டிட்டுருங்க. ரெண்டு நிமிஷம் தேவையில்ல, ஒரு நிமிஷம் அப்படியே நல்லா அந்த மசாலாலாம் நான் ஸ்பைஸ்லாம் ஏகிறதுக்கு நல்லா கிண்டிட்டு இருக்குங்க. இப்போ இதுக்கு வந்து நான் தண்ணி எடுத்து வச்சுருக்கேன். நான் பாஸ்மதி அரிசியை கழுவி தண்ணியாக தான் எடுத்து எடுத்து வச்சுருக்கேன். ஒரு கப் அரிசிக்கு ஒன்றரை கப்பு தண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ஏன்னா அரிசி நல்லா ஊறிடுச்சு, அதனால் நான் தண்ணி கொஞ்சம் கம்மியாக எடுத்துருக்கேன். இப்போ அந்த அரிசி கழுவின தண்ணி தான் அதில் வந்து வடிகட்டி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அந்த தண்ணி என்ன பண்ணுங்க, இதில் சேர்த்துடலாம். இப்போ கொதிக்கட்டும். இப்போ இந்த ஸ்டேஜில் ஒரு லைட்டாக ஒரு எலுமிச்சப்பழம் இருந்துச்சுன்னா எலுமிச்சப்பழம் சாறு சேர்த்துங்க. சேர்த்துட்டு உப்பு காரம்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணி பார்த்துங்க. கொஞ்சம் தூக்கலாக இருக்க மாதிரி வச்சுக்கோங்க. ஏன்னா அரிசி போட்டோன்னா கொஞ்சம் கம்மியாகிடும். அதனால் கொஞ்சம் உப்பு காரம் கொஞ்சம் தூக்கலாக இருக்க மாதிரி பார்த்துக்குங்க. நல்லா உலக்க வச்சிருச்சு. இப்போ நம்ம அரிசி எடுத்து வச்சுருக்க அரிசி என்ன பண்ணலாம், போட்டுடலாம். அதில் இப்போ நான் எடுத்து வச்ச அரிசி நல்லா தண்ணியெலாம் வடித்து வச்சுருக்கேன். அரிசியில் கொட்டிடுங்க. கொட்டிட்டு நைட்டாக ஒரு கிண்டு கிண்டிட்டு உப்பு காரம் கரெக்டாக செக் பண்ணி பார்த்துக்கலாம். இப்போ நல்லா கவனிச்சுக்கோங்க, அந்த ரகசியம் என்னன்னு நான் சொல்கிறேன். நம்ம வீட்டில் தேங்காய் இருக்கும், எல்லாத்துலேயும் தேங்காய் இருக்கும். தேங்காய் இருந்துச்சுன்னா தேங்காய் பால் எடுக்கணும். தேங்காய் அரைச்சி ஊற்றக்கூடாது. தேங்காய் பால் எடுத்து இதில் என்ன பண்ணலாம், நம்ம வந்து டம்ளர் நம்ம ஊற்றிட்டோம் அப்படின்னா நல்லாயிருக்கும். தேங்காய் இல்லை அப்படின்னா இதோட இன்னும் நல்லா கொஞ்சம் ரிச்சாக பண்ணணும் அப்படின்னா இருக்க முந்திரி பருப்பை வீட்டில் ஒரு பத்து இருபது பருப்பு நல்லா ஊற வச்சு இந்த மாதிரி பேஸ்ட்டாக நல்லா அரைச்சி இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது ஊற்றும் போது சாப்பாடு வந்து என்ன பண்ணால் நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். இன்னொன்று சாப்பாடு வந்து நம்ம கையில் வந்து என்ன பண்ணாது, ஒட்டாது. சாப்பாடு ஒன்றோட ஒன்று ஒட்டிகிட்டு இருக்காது. பருக்க பருக்க நல்லாயிருக்கும் சாப்பாடு. இதுதான் ஹோட்டலில் பண்ணக்கூடிய ரகசியம். நீங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்றதை நீங்கள் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ரொம்ப அருமையாக இருக்கும் சாப்பாடு சாப்பிட்றதுக்கு. இப்போ நம்ம ஊற்றிட்டு நம்ம மூடி வச்சிடலாம். கொஞ்சம் சாப்பாடு ஒரு ஆஃப் வேக்காடை என்ன பண்ணுறோம், வெந்துடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு ஆஃப் வேக்காடை என்ன பண்ணிடுச்சு, சாப்பாடு வெந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம என்ன பண்ணலாம், தம்மு போட்டுக்கலாம். இப்போ நான் என்னுடைய மெத்தடில் நான் தம்மு போடுறேன், நீங்கள் உங்கள் மெத்தடில் தம் போட்டுருங்க. கீழே அடியில் தகரத்தை வச்சுட்டு நான் மேலே வெயிட்டுக்காக கொஞ்சம் தண்ணி ஊற்றி வச்சுடுவேன். நீங்கள் இந்த மாதிரி போட்டுங்க. அந்த ஸ்டேஜில் நம்ம வந்து என்ன பண்ணுறேன், தம்மு போடுற ஸ்டேஜில் அந்த ஆனியன் ரைத்தாவுக்கு நான் ரெடி பண்ணிடுறேன். இப்போ வெள்ளரி பிஞ்சியும் ஆனியனையும் வச்சு நான் என்ன பண்ணுறேன், ரைத்தா ரெடி பண்ணிடுறேன். பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும் அதுக்கு. இப்போ சாப்பாடு பாருங்க, நல்லா என்ன பண்ணிடுச்சு, நல்லா சூப்பராக வந்துடுச்சு. நல்லா கம கமன்னு வாசம் வருது ஓப்பன் பண்ணோடனே. அது இப்போ சாப்பாடு பாருங்க, நல்லா ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் எவ்வளோ இதாக இருக்குப்பாங்க சாப்பாடு சூப்பராக. இந்த மாதிரி சாப்பாடு என்ன பண்ணும், சூப்பராக இருக்கும். இதுக்காக தான் வந்து அந்த தேங்காய் அரைச்சி ஊற்ற சொன்னது. வாங்க அப்படியே சாப்பாடு எவ்வளோ சூப்பராக இருக்கும்பாங்க. ரொம்ப வாசம் கம கமன்னு இருக்குது சாப்பாடுறதுக்கு. இந்த ஸ்டேஜில் பண்ணுங்க, கொஞ்சம் நெய் சேர்த்துக்குங்க. நெய் சேர்த்துட்டு அப்படியே லைட்டாக கொஞ்சம் மூடி வச்சுருக்குங்க. பார்த்தீங்கன்னா தெரியும் பாருங்க, எவ்வளோ சாப்பாடு சூப்பராக இருக்குது, ரெடி ஆகிடுச்சு. இனிமேல் என்ன பண்ணலாம், நம்ம சர்வ் பண்ணலாம். இந்த சாப்பாடுக்கு வந்து நான் கு குக்கும்பர் ஆனியன் ரைத்தா வச்சுருக்கேன். அதே போல் சிக்கன் வந்து தந்தூரி சிக்கன் வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கோம். நான் தந்தூரி சிக்கன் எப்படி பண்ணுன்றதை நான் இன்னொரு வீடியோ போடுறேன். வாங்க, இந்த சிக்கனு நான் நெக்ஸ்ட் வீடியோவில் என்ன பண்ணுறேன், தந்தூரி சிக்கன் எப்படி பண்ண போடுறேன். சாப்பாடு சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்ட்டு. சாப்பாடு பாருங்க, ரொம்ப சூப்பராக இருக்குது. கையில் பாருங்க ஒட்டவே இல்லை, நல்லா இருக்குது. ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you for வாட்சிங்.